திருமந்திரச் சிந்தனை. அனைவருக்கும் வணக்கம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமூலர் பெருமான் இறைவன் எங்கும் கலந்திருக்கின்ற தன்மையை, எல்லா பொருள்களிலும் ஊடுருவியிருக்கும் தன்மையை பல பாடல்களில் மொழிந்தாலும் ஒரு பாடலில் மிகச் சிறப்பாக குறிப்பிடுகின்றார். அந்த பாடலைத்தான் இன்று பார்க்கிறோம். காலில் ஊறும் கரும்பினில் கட்டியும் பாலினில் நெய்யும் பழத்துள் ரதமும் பூவினில் நாற்றமும் போலுளன் எம் இறை காவலன் எங்கும் கலந்து நின்றானே என்பது அப்பாடல். காற்றில் அவன் தொடு உணர்ச்சியாக, காற்றிலிருந்து தொடு உணர்ச்சியை எப்பா எவ்வாறு பிரிக்க முடியாதோ அதைப் போல காற்றில் கலந்திருக்கின்றான். கண்ணில் கலந்திருப்பது போல காற்றிலும் கலந்திருக்கின்றான். கனத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் காற்றினுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானே என்று அப்பர் பெருமான் பாடுவது போல இறைவன் தொடு உணர்வாகவும் நமக்கு இருந்து தென்றலாக காட்டுகின்றான். கா காலில் ஊறும், கால் என்றால் காற்று, கரும்பினில் கட்டியும், கரும்பு எவ்வாறு சுவையாக இருக்கின்றதோ கரும்பிலிருந்து பெறப்படும் வெல்லக்கட்டி எவ்வாறு தித்திப்பாக இனிப்பாக இருக்கிறதோ அதைப் போல நினைப்பவர் நெஞ்சத்திலெல்லாம் அவன் இனிக்கின்றான் என்பதை கரும்பினில் கட்டியும். பெரும்பலர் பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் தூவி ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்குத்தூவம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே என்று அப்பர் பெருமான் பாடுவது போல அவன் கரும்பினில் கட்டியாக இருந்து கரும்பும் தித்திப்பு அதனுடைய கட்டியும் தித்திப்பு என்பது போல இறைவன் எங்கும் நிறைந்து எல்லா சுவைகளிலும் இருந்து நம்மை வழிப்படுத்துகிறான். அவனை உணர்ந்து கொண்டால் நம்முடைய உள்ளம் தூய்மையாகும், நம்முடைய வாழ்க்கை தூய்மையாகும் என்பதைத்தான் இப்படியெல்லாம் காட்டி நம்மை வழிப்படுத்துகின்றான். காலில் ஊறும் கரும்பினில் கட்டியும் பாலில் நெய்யும், பால் பாலில் எவ்வாறு நெய் மறைந்து நின்றுள்ளதோ அவ்வாறே அவனும் எங்கும் நிறைந்த பொருள் பாலில் நெய்யாக கலந்துள்ளான்.
விறகில் தீயினன் பாலில் படு நெய்போல் மறைய நின்றுளன் மாமணிச் சோதியான். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கிக் கடைய முன்னிற்குமே என்ற அப்பர் பெருமானுடைய பாடலிலே அவன் விறகில் தீயினனாக பாலில் படு நெய்யாக இறைவன் இருக்கின்றான் என்பதை அடியார்களெல்லாம் பாடியிருப்பதைப் போன்றே திருமூலர் பெருமானும் பாலில் படு நெய் போல் பாலில் நெய்யும் பழத்துள் ரதமும் என்று பாடி, அந்த பழத்துள் ரதமும் என்று சொன்னால் ரசம், சாறு, பழத்தினுடைய சாறு போல இருக்கின்றான். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும், கரும்பை பற்றி சொல்கின்ற பொழுது இடைமருது ஈசனை பாடுகின்றார் பெருமான். கரும்பினும் கரும்பினும் கட்டிப்பட்ட க கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர்குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்தாளும் அரசினும் இனியன் தன்னடைந்தார்க்கு இடைமருதனே என்பது அப்பாடல். அப்படி கட்டிப்பட்ட கரும்பாக அடியார்கள் உள்ளத்திலெல்லாம் இந்த உணர்வு, இந்த எழுச்சி வருகிறது. இறைவன் எப்படிப்பட்ட இனியனாக இருக்கின்றான் என்பதை பாடுகின்ற பொழுது எல்லோருடைய வாயிலிருந்தும் திருவாய்களிலிருந்தும் அந்த தித்திக்கும் சுவை பாடலாக கரும்பாக வெளிப்பட்டு நமக்கு வியப்பை ஆழ்த்துகிறது. அதுபழச் சுவையன அமுதன அரிதன அரிதன எளிதன அமுத அமரரும் அறியார் என்று திருவெம்பாவிலே வருவது போல, கறந்தபால் கண்ணலொடு நெய்கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் என்று மணிவாசகர் சிவபுராணத்திலே பாடுவது போல, அவன் கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியாக இருக்கின்றான். பழத்துள் ரதமும், பழம் என்று சொன்னால் எந்த பழமாக இருந்தாலும் அதனுடைய உள் ஆற்றல் தித்திப்பல்லவா? அந்த தித்திப்பாக இரு பன்னிடை தமிழப்பாய் பழத்தினில் சுவையொப்பாய் சுந்தரர் பாடுவார். பன்னிடை தமிழப்பாய் பழத்தினில் சுவையொப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்து இடர் வாராமே விண்ணிடை குருகாவூர் வெள்ளடை நீ என்றே என்று பாடுவார். அப்படி பழத்தினில் சுவையாக பண்ணின் இசையாக இருப்பவன் இறைவன் என்பதை அடியார்களும் பாடிக்கொண்டே செல்கிறார்.
பாலில் படு நெய் போல், அதைத்தான் சிறந்தடியார் கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல என்று பார்ப்பார். அப்படி அவனுடைய சுவை ஒளி ஊறு ஓசை என்ற நாற்றம் என்ற ஐந்தின் வகையும் தெரிந்தவன்தான், தெரிந்தவனிடத்தில்தான் இந்த உலகம் எவ்வாறு இயங்கும் என்று தெய்வப்புலவர் கூறுவது போல அவன் இந்த சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தாகவும் இருந்து, நாற்றம் என்றால் நறுமணம், இந்த உலகை இயக்கிக் கொண்டிருக்கின்றான். உலகில் நாம் அவனை உணர்ந்து வாழ வேண்டும் என்பது தான் இறை அடியார்களுடைய வழிகாட்டல். வள்ளற்பெருமான் தனித்தனி முக்கணி பிழிந்து வடித்தொன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடி மிக கலந்தே தனித்தனரும் தேன் பெய்து தனி பசும்பாலும் தெங்கின் தனிப்பாலும் தீம் பருப்படியும் விரவி இனித்தனரு நெய்யளைந்து இனித்தனரு நெய்யளைந்தே எடுத்த இளை இனித்தனரு நெய்யளைந்தே இளஞ்சூட்டின் இறக்கி எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுதே என்று பாடுவார். வள்ளற்பெருமான் முக்கணியையும் பிழிந்து காய்ச்சி கற்கண்டின் பொடியை தூவி தேன் தேன் சேர்த்து தேங்காய்ப்பால் சேர்த்து இனித்த நரும் நெய் அலைந்து எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுதே என்று பாடுவார். அப்படி இறை அடியார்களுடைய உள்ளத்தில் தித்திக்கும் வண்ணனாக இருக்கின்ற இறைவன் தாயுமான உள்ளத்திலே பாடு கண்ணலுடன் முக்கணியும் கற்கண்டின் ஜீனியுமாய் மண்ணும் இன்ப ஆரமுதை வாய் மடு மடுக்கும் நாள் என்னாலோ. வாய் மடுத்தல், வாயார எடுத்து பருகுதல், வாய் மடுத்து வாய் மடுப்பது என்னாலோ என்று பாடுகிறார். அப்படி எள்ளுக்குள் எண்ணெய் போல் எங்கும் வியாபகமாய் உள்ள ஒன்றை ஒரு நாள் என்னாலோ. எண்ணெய் எள்ளுக்குள் எண்ணெய் இருப்பது எவ்வளவு உண்மையோ அதை போல அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி இருக்கும் இந்த உலகமெல்லாம் கலந்திருக்கின்ற எல்லா பொருள்களிலும் நிறைந்திருக்கின்ற இறைவன் என்று உணர்தல் வேண்டும். இத்தான் உணர்வும் அவன், உயிரும் அவன், உணர்வும் அவன், நம்முடைய நம்மை போக்குபவனும் அவன் என்றெல்லாம் உணர்ந்துதான் பூவினில் நாற்றமும், பூவினில் நாற்றம் என்று சொன்னால் பூவில் மலர்கின்ற மலர்ந்து ஒரு பூ மலர்கின்ற பொழுதே அதனுள் வாசனை நறுமணம் தோன்றுதல் போல பூவும் மனமும் போல பூவினுள் இருக்கும் மனம் போல பூவினில் கலந் பூவினில் கந்தம் பொலிந்து நின்றானே என்று இன்னொரு இடத்தில் திருமூலர் பாடுவார். அப்படி மணமாக, சுவையாக, நெய்யாக, பாலாக எல்லா சுவைகளிலும் இருக்கின்றான் இறைவன், அவன் எங்கும் கலந்து இருக்கின்றான் என்பதை இந்த பாடலின் வழியாக நமக்கு உணர்த்தி, எந்தெந்த பொருளெல்லாம் நீங்கள் நுகர்கின்றீர்களோ அந்தந்த பொருள்களிலெல்லாம் இறைவன் இருக்கின்றான், உங்களுக்கு சுவையூட்டி கொண்டிருக்கிறான், உங்கள் வாழ்க்கையை சுவையூட்டி கொண்டிருப்பதில் அவன் முதல்வன் என்பதையெல்லாம் சொல்லி, நம்மை எங்கும் கலந்திருக்கின்ற இறைவனை எப்படி உணர்வது என்ற கேள்விக்கு பதில் கூறுமாறு போல இந்த பாடலை அமைத்து நமக்கு இன்ப தேனாக காட்டியுள்ளார். பாடலை பார்ப்போமா? காலில் ஊறும் கரும்பினில் கட்டியும் பாலில் நெய்யும் பழத்துள் ரதமும் பூவினில் நாற்றமும் போலுலன் எம்மிறை காவலன் எங்கும் கலந்து நின்றானே என்பது அப்பாடல். நாளையும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.